ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, என்னுடைய அழகான தங்கமே, என்னம்மா வாராகி வந்திருக்கிறேன். அது கூட தெரியாமல் உன்னுடைய வாழ்க்கையில் ஏதேதோ கவலைகளோடு இருக்கிறாய். வாராகி வந்ததை கூட கவனிக்கவில்லையா? அவ்வளவு மன வருத்தங்களா? உன்னுடைய மன வருத்தங்கள் என்ன என்ன என்பதை கேட்டு என்னென்ன செய்யலாம், நான் என்னென்ன செய்ய போகிறேன் என்பதையும் உன்னிடம் சொல்லலாம் என்றுதானே வந்தேன். ஆனால் நீ இங்கு கவலையோடு இருக்கிறாயே. கவலைகள் வேண்டாம் தாயே, சந்தோஷத்தை மனதுக்குள் வைத்துக்கொள்ளம்மா. வாராகி வந்த பிறகு எதையும் நினைத்து கவலை கொள்ளக்கூடாது. வாழ்க்கையில் நிம்மதியை தான் வைத்துக்கொள்ள வேண்டும். எவ்வளவு நாள்தான் மனதுக்குள் கவலைகளோடு இருப்பீர்கள்? சந்தோஷங்களோடும் இருக்க வேண்டும் தானே. உங்களை விட்டு இந்த வாராகி எங்கு செல்ல போகிறேன்? உன்னுடைய வாராகி ஆகிய நான் உனக்கு எல்லா விஷயத்திலேயும் துணை நிற்பேன். நீ தவறான பாதையில் என்றுமே பயணிக்க மாட்டாய். அதை நான் இப்பொழுதும் சரி எப்பொழுதும் சரி சொல்வேன். மற்றவர்கள் நினைக்கிறார்கள் வெளியிலிருந்து பார்த்துவிட்டு உன்னுடைய வாழ்க்கையின் நிலைமை மோசமாகிவிட்டது என்று. ஆனால் நான் மட்டும் சொல்வேன், உன்னுடைய வாழ்க்கை மோசமாகலாம் அல்ல, சிறப்பானதாகத்தான் இருக்கிறது. அது வெளியிலிருந்து பார்க்கும் பொழுது சில விஷயங்கள் உனக்கு தோன்றலாம். ஆனால் நான் மட்டும் தெளிவாக சொல்வேன், உன்னுடைய வாழ்க்கை அசிங்கமானது அல்ல. நான் அமைத்து கொடுத்திருப்பது, நான் அமைத்து கொடுத்திருக்கும் இந்த வாழ்க்கையில் நீ சீரும் சிறப்புடனும் இருக்கத்தான் போகிறாய். ஆரம்ப கால வாழ்க்கை பெரிய அளவில் பார்க்கும் பொழுது பிரம்மாண்டமாக தோன்றாது. ஆனால் நிச்சயமாகவே உன்னுடைய வாழ்க்கை போக போக சிறப்பானதாக மாறும். இந்த வாராகிக்கு தெரியாதா தன்னுடைய பிள்ளையை எப்படி வாழ வைக்க வேண்டும், எந்த ஒரு விஷயத்தை செய்து கொடுக்க வேண்டும் என்பது தெரியாதா? வாராகிக்கு தெரியாததா? வாராகிக்கு எல்லாமே தெரியுமே. உன்னுடைய வாழ்க்கையில் அடுத்தடுத்த கட்டம் என்ன, அடுத்தடுத்த விஷயங்கள் என்ன, வாழ்க்கையில் என்னென்னலாம் அமைத்து தர வேண்டும் என்பதெல்லாமே தெரியுமே. எதுவும் தெரியாமல் அல்ல. உனக்கு தர வேண்டிய சுப விஷயங்களை ஒவ்வொன்றாகவே தருவேன். எதையும் நினைத்து கவலை கொள்ள வேண்டாம். எதையும் நினைத்து வாழ்க்கையில் பயந்து நடுங்கி இவ்வளவுதான் வாழ்க்கை முடிந்துவிட்டது, நாம் தவறு செய்துவிட்டோம் என்று நினைக்க வேண்டாம். தெய்வத்தின் மீது நம்பிக்கை இருந்தால் அமைதியாக வாழ்க்கையில் ஒவ்வொரு கட்டத்தையும் நகர்த்துங்கள். நிச்சயமாக நல்லது நடக்கும். எதிர்பார்த்த விஷயங்கள் கூடிய சீக்கிரத்தில் நடக்க நான் செய்வேன். உன்னுடைய வாழ்க்கையில் நீ என்ன விதமான கஷ்டங்கள் அனைத்தையும் அனுபவிக்கிறாய் என்று இந்த வாராகிக்கு தெரியும். இந்த வாராகிக்கு தெரியாமல் அல்ல. கூடிய சீக்கிரமாகவே நலமும் வளமும் எல்லா விதமும் எல்லா விதமான ஐஸ்வர்யங்களும் உனக்கு கிடைக்கும்படி நான் அனைத்து விஷயத்திலேயும் உதவிகளை செய்வேன். தொடர்ந்து முயற்சி செய்தாலே வாழ்க்கையில் எல்லாமே கிடைக்கும் தானே. எல்லாமும் உன்னுடைய வாழ்வில் அற்புதங்கள் கிடைக்கும், அதிசயங்கள் கிடைக்கும். தொடர்ந்து நீ செய்ய போகும் காரியத்தினால் நிறைய நிறைய சுவாரஸ்யமான விஷயங்களும் நடக்கும். இதுவரைக்கும் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு பிடிக்காமல் உன்னுடைய வாழ்க்கையில் எல்லாமும் தவறாக நடந்துவிட்டது. எல்லாமும் உன்னுடைய வாழ்க்கையில் எனக்கு இது பிடிக்கவில்லை வாராகி, அது பிடிக்கவில்லை வாராகி என்று எல்லாமும் பிடிக்காமலேயே நடந்துவிட்டது. இதற்கு பிறகாவது உன்னுடைய வாழ்க்கையில் நான் இருக்கிறேன், எல்லா விஷயத்தையும் உனக்காக செய்து கொடுப்பேன் என்று புரிந்து கொள். முடிந்த காலம் முடிந்தது அம்மா. இனிமே நடக்கப் போகும் காலங்கள் என்னவென்று மட்டும் சரியாக நான் சொல்வதை வைத்து புரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் பல நேரத்தில் ஏமாந்து, பல நேரத்தில் அவமானங்கள் பட்டு வெட்கப்பட்டு அனைத்தையும் தாண்டிதான் இருந்தீர்கள். இனிமேல் வரும் காலத்தில் எல்லா விஷயமும் சரிதான், எல்லா நொடியும் சரிதான். உங்களுக்காக ஒரு புது புது திட்டங்களை போட்டு அதை அழகாக அனுபவித்து உங்களுக்கு அழகான ஒரு விஷயத்தை கொடுக்கும் அளவுக்கு நான் உங்களுக்கு அனைத்து திட்டங்களையும் இந்த வாராகி போட்டுவிட்டேன். இதற்கு மேல் உன்னுடைய வாழ்க்கையில் எல்லா பொறுப்பிலேயும் எல்லா நேரத்திலேயும் உனக்கு நான் இருக்கிறேன், நான் இருக்கிறேன், நான் இருக்கிறேன் என்பதையே காட்டி உன்னை ஒவ்வொரு நாளும் இன்பத்திலேயே உன்னை வாழவும் வைப்பேன். முயற்சி எடு. ஒரு நாளும் வாழ்க்கையில் முயற்சி எடுங்கள். உங்கள் முயற்சி ஒரு நாளும் தோற்று போகவே போகாது. உன்னுடைய ஆசை, உன்னுடைய கோரிக்கை அனைத்தும் கூடிய சீக்கிரமாக இந்த வாராகி மூலமாகவே நடைபெறும். வாராகி யாருக்கும் எப்பொழுதும் எந்த தீங்கையும் செய்யும் ஒரு நபர் அல்ல. வாராகியானவள் மற்றவர்களுக்கு நல்லது செய்ய வேண்டும் என்று நினைக்கும் தெய்வம்தான். உங்களுடைய வாழ்க்கையில் இப்பொழுது சில விஷயங்கள் உங்களாலே நம்ப முடியாமல் நடந்து கொண்டு இருக்கிறது. கூடிய சீக்கிரம் அனைத்தும் உங்களுக்கு சாதகமாகவே அமையும். தொடர்ந்து முயற்சி செய்யுங்கள்.
எல்லாம் வெற்றியே ஆகும். தொடர்ந்து முயற்சி செய்யுங்கள். வாழ்க்கையில் இன்பமே வரும். ஒவ்வொரு காலகட்டமும் அற்புதம் நடக்கும், அதிசயம் நடக்கும். வாழ்க்கையில் எல்லாம் நல்லபடியாகவே நடக்கும் என்று நம்புங்கள். எல்லாம் உங்களுக்கு பிடித்தது போலவே அமையும். தொடர்ந்து நீங்கள் செய்யும் காரியத்தினால் வெற்றியையே பார்ப்பீர்களே தவிர தோல்வி என்ற ஒன்றையே பார்க்க மாட்டீர்கள். முயற்சி செய்யாதவன் மட்டும்தான் வாழ்க்கையில் தோற்று போவான். முயற்சி செய்பவன் வாழ்க்கையில் தோற்று போவது அல்ல. நீயும் உன் வாழ்க்கையில் ஒரு நாளும் ஒரு பொழுதும் தோற்று போக மாட்டாய். புரிந்து கொண்டு நடந்து கொள். இந்த வாராகி உனக்கு உன்னுடைய வாழ்க்கையில் இனிமேல் எல்லாம் நல்லதே நடக்கும். இந்த வாராகி மீது நீ வைத்து ஒவ்வொரு விஷயத்தையும் செய். இந்த வாராகி உன்னை முன்னும் பின்னும் நின்று காவல் காத்து உன்னை அடுத்தடுத்த கட்டத்திற்கு எப்படியெல்லாம் கொண்டு போகலாமோ அப்படியெல்லாம் கொண்டு போய் உன்னுடைய வாழ்க்கையை நான் செழிக்க வைப்பேன். என்று வேண்டுமானால் இந்த வாராகி செய்யும் விஷயம் உனக்கு பிடிக்காமல் இருக்கலாம். ஆனால் கூடிய சீக்கிரமாக இந்த வாராகி செய்யும் விஷயம் உனக்கு பிடிக்கும். நல்ல நல்ல வளங்களும் நல்ல நல்ல எதிர்காலங்களும் உனக்கு அமைந்து நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையை நீ திரும்பி பார்க்கும் பொழுது, நம்முடைய வாழ்க்கை இவ்வளவு அற்புதமானதா, இவ்வளவு அதிசயமானதா என்று உன்னையே நினைக்க வைக்கும். அந்த அளவுக்கு அற்புதமான விஷயத்தை இந்த வாராகி கொடுப்பேன். நல்லதே நடக்கட்டும். எப்பொழுதும் உன் கூடவே இருப்பேன் இந்த வாராகி நான். ஜெய் வாராகி.